கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்ன காரணம்னே தெரியல, சரியாகவே வியூஸ் போகல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களா, எவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மயிலை வந்து கூப்பிட்றாங்க. நம்ம கார்த்திக் கூட்டிகிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் கிளம்பி போயிட்டுருக்காங்க. யாரை பார்க்கப்பா போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ஏட்டு இருக்கார்ல, ஆமாம் அவரோட பேத்தியை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ எதுக்குப்பா அவங்கள தேடி போகிறோம்? இல்லை நிஜ இப்போ நம்ம நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, அத்தைக்கிட்ட சொல்லியிருக்க விஷயத்தை வந்து நம்ம பழிய போக்கணுன்னா அந்த பொண்ணை கேட்டோன்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு மனசு வந்து ராத்திரி ஃபுல்லாக தோணிக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காரை நிப்பாட்டுறாங்க. பார்த்தா வர வழியிலேயே அந்த பொண்ணு வந்து நடந்து வந்துட்டுருக்கு. ஏப்பா நம்ம எதுக்குப்பா அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாசலில் இங்கே பாரு, இங்கே இந்த பக்கம் நடந்து வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா காரை நிப்பாட்டிட்டு உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்றப்ப சொல்லுங்கள், உங்கள் தாத்தா ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா, எங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்டது அவ அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லையே என்கிட்ட எந்த ஒரு விஷயமும் சொன்னதில்லை அப்படின்னு சொல்கிறோன்னே, என்ன இப்படி சொல்கிறீங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் தாத்தா ஏதாவது கடைசி நேரத்தில் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணாங்களா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஏதோ ஒரு விஷயத்த வந்து மனசுக்குள்ளே வந்து எல்லா விஷயத்தையும் என்கிட்ட வந்து பரிமாறிக்க மாட்டார், ரொம்ப தேவைன்னா தான் என்கிட்ட சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ எனக்கு ஆ ஒரு ஐடியா இருக்குது. எங்கள் தாத்தா வந்து வேலை செஞ்சிட்டு இருந்த சமயத்தில் அவர் வந்து பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு ஒருத்தவங்களை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அவங்கள அடிக்கடி பார்க்குறதுக்காக போயிருப்பாங்க. அப்போ நிச்சயமாக அவங்களுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பக்கத்து ஊரில் போய் கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரி பேர் சொல்லிடுறாங்க. பேர் சொன்னோன்னே சரி அவங்கள இந்த ஒரு விஷயம் போகிற ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து கிளம்பி போகிறாங்க மயிலோட சேர்ந்து. எப்பா இவ்வளோ பெரிய ஊரில் வந்து எப்படிப்பா நம்ம வந்து வெறும் பேரை வச்சுக்கிட்டு கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்க விடுங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம், நமக்கு துணையாக அந்த கடவுள் இருக்கார், தைரியமாக இருங்க, விட்டுறாதீங்க நம்பிக்கையை அப்படின்னு மயில் கிட்ட கார்த்தி சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. அந்த சமயம்தான் இங்கே கரெக்டாக அந்த ஏட்டோட வந்து மனைவி வந்து அப்படியே நடந்து வராங்க பக்கத்து ஊர்லேருந்து. அவங்க ஒரு ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதில் பார்த்தா அவங்களும் அந்த ஏட்டையாவும் சின்ன வயசில் இருந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. கார்த்திக் கரெக்டாக அந்த ஊருக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையாக கேட்டுக்கிட்டு இருக்கப்ப வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நீங்கள் என்னங்க திடீர்னு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊருக்கு ஒருத்தர் வந்திருந்தார், அவரை பற்றி தெரியுமா அப்படின்னு இப்படி கேட்டால் என்ன சொல்ல முடியும், ஏதாவது ஃபோட்டோ அடையாளம் ஏதாவது கொடுத்தா தானே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப கரெக்டாக அந்த வழியாக போகிறப்ப யாரோ ஒருத்தவங்ககிட்ட நிப்பாட்டி கேட்குறாங்க. அவர் வந்து ஏட்டையாவோட ஃப்ரெண்டு. ஆமாம் நான் அவ என்னோட ஃப்ரெண்டு தான், முப்பது வருஷம் முன்னாடி வந்து எனக்கு நல்ல பழக்கம் இருந்துச்சு, அதுக்கப்புறமா அவரை வந்து பார்க்க முடியலை, இப்போ எப்படி இருக்கா அப்படிங்கிறப்ப அவர் இப்போ வந்து தவறிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு இந்த பக்கம் அவர் கல்யாணம் பண்ணியிருந்தாங்களா அப்படிங்கிறப்ப, ஆமாம் இங்கேருந்து போனீங்கன்னா ஒரு ரெண்டாவது வீடு அப்படிங்கிற மாதிரி அந்த வீடு வந்து அட்ரஸை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே கார்த்திக் பரவாயில்ல கண்டுபிடிச்சிட்டோன்னு ரொம்ப சந்தோஷத்தோட கரெக்டாக அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த வீடு வந்து பூட்டி இருக்குது. என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் அக்கம் பக்கம் வீட்டில் வந்து கேட்குறாங்க கார்த்தி. கேட்டோன்னே இந்த மாதிரி அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த விஷயத்த சொன்னோன்னே கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உட்காந்து பார்க்குறாங்க. நேரம் ஆக ஆக வந்து சரியாக வந்து மயில் வந்து சொல்கிறாங்க, ஏப்பா நமக்கு வந்து வீடும் தெரிஞ்சிருச்சு, போகிற வழியில் அங்கே போய் பார்த்துட்டோன்னா இந்த ஊரில் எப்படியும் வந்து ரெண்டு மூணு கோயில் தான் இருக்கும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிறப்ப எனக்கு என்னமோ வந்து தேடி பார்க்குறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரம் ஆக ஒரு மணி நேரம் ஆகுது, ஆளையே காணோம் அப்படின்னு சொன்னோன்னா மயில் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சாமுண்டேஸ்வரி இங்கே வீட்டில் வந்து எங்கே இருக்கா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்கணுமே வண்டி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்த்தா இங்கே ஆளை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே என்ன தைரியம் தான் என்கிட்ட சொல்லாமல் வந்து வேலையை விட்டுட்டு நான் சொல்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அவன் போயிருப்பான் அப்படின்னோடனே ரேவதி கோவம் வந்துடுது. இங்கே பாருமா, ஒன்று தெரிஞ்சுக்க, அவர் ஏதோ எனக்காக வந்து எல்லா வேலையும் செய்கிறாருங்கிறதுக்காக நீ இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. உன்கிட்ட எல்லா விஷயங்களும் அவர் கேட்டு தான் செய்யணுங்கிற அவசியம் அவருக்கு ஒன்றும் கிடையாது. நீ பேசாமல் இரு. விட்டால் எல்லாமே வந்து நீ சொல்கிறபடி தான் நடக்கணும்னு சொல்லுவ போல் உலகத்தில், அப்படிலாம் இருக்காத, அது நடக்கும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி ரேவதி சொல்லிட்டு போயிடுறா. இங்க பாரு, அவன் வெளியில் எங்கே போனாலும் உன்னை வந்து நேற்று பார்த்துக்க சொன்னேன்ல, இந்த இடத்துல தானே உட்கார சொன்னேன் கா வாசலில் அப்படின்னு. அக்கா உனக்கு சொன்னால் புரியலையா, நேற்று ராத்திரி வந்து பயங்கரமாக சத்தம்லாம் கேட்டுச்சு, அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, பாரு இங்கே ஊஞ்சல் கிட்டக்க பொம்மையெல்லாம் இருக்குது, அதை பார்த்து பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அவன் வேணுன்ட்டே வந்து விளாட்டுக்காக வந்து இப்படி செஞ்சுருப்பான். அவன் அக்கா நீ நினைக்கிற மாதிரி அவன் அப்படிலாம் இருக்காது, அவன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தான், அதனால் எதை பற்றியும் கண்டுக்காமல் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தான் தெரியுமா, அதை அவன் பண்ணியிருக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரா கிட்ட வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயமாக அப்படியே வந்து காரில் வந்து வந்துட்டு இருக்க சமயம் இந்த அம்மா வந்து நடந்து வராங்க. டக்குன்னு பார்த்தா கார்த்தி கார் முன்னாடி வந்து நிற்கி தடுமாறி விழுகுறாங்க. உடனே நிப்பாட்டிட்டு கார்த்தி வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. அதோட சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.